ஓம் சாந்தி. நமது யஜ்ஞத்தின் மூத்த சகோதரர் பிரம்மாகுமார் ராஜயோகி ரமேஷ் ஷா அவர்களுடைய விசேஷமான வகுப்பை கேட்குறோம். இன்று பாண்டபவன் உருவான வரலாறை பற்றிய விஷயங்களை நம்ம கேட்குறோம். ஓம் சாந்தி. டெல்லியில் பாண்டவபவன் உருவாகிறதுக்கான இடம் வாங்கப்பட்டது. அந்த இடம் வாங்கிய பிறகு பாபாவிடம் கேட்டோம், பாபா இந்த இடத்துக்கு எந்த பெயர் வைக்கலாம் சொல்லி. பாபா என்ன சொன்னாங்க, நீங்களே அதுக்கான பெயர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா பொதுவாகவே வந்து பாபாவுக்கு பெயர் வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகம். மவுண்ட் அபுல வந்து மியூசியம் உருவாக்கப்பட்ட அந்த இடத்துக்கு பெயர் கேட்ட பொழுது பாபா திரிமூர்த்தி சக்தி பவன் என்ற பெயர் வைக்க சொன்னாங்க. அதன்படி பெயர் வைச்சோம். அதே நேரத்தில் ஞானசரோவர் இடத்துக்கு பெயர் வைக்கிறதுக்காக பாபா கிட்ட கேட்ட பொழுது பாபா சொன்னாங்க, நாலஞ்சு பேர் எழுதிட்டு வாங்க, அதில் ஒரு பெயரை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி பாபா சொன்னாங்க. அதன்படி நாலஞ்சு பேரை எழுதி கொண்டு போய் அவ்வியக்த bapdada ட்ட காமிச்சோம். பாபா நம்ம கொடுத்த எந்த பேரையும் எடுத்துக்கல. பாபா தான் சார்பாக ஞானசரோவர் என்று பெயர் வச்சாங்க. அதன்படி ஞானசரோவர் பெயர் உருவானது. இந்த சந்தர்ப்பத்தில் டெல்லி விஷயத்தில் பாபா வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீயே பெயர் சொல்லுன்னு சொன்னாங்க. உடனே எனக்கு வந்து சங்கல்பம் வந்தது, பாண்டவபவன் என்று வைக்கலாமான்னு கேட்டேன். உடனே பாபா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாபாவோட எண்ணங்களும் குழந்தைகளுடைய எண்ணங்களும் ஒன்று சேருது, ரொம்ப நல்ல விஷயம்னு சொன்னாங்க. உடனே பாண்டவபவன் என்று பெயர் வைத்தோம். அதற்கடுத்து பாபா சொன்னாங்க, மவுண்ட் அபு என்பது சங்கமயுக ராஜ்யத்தினுடைய தலைநகரம், டெல்லி என்பது சத்தியுக ராஜ்யத்தின் தலைநகராக ஆகப் போகுது. அதனால் மவுண்ட் அபு மற்றும் டெல்லி இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் பாண்டவபவன் என்ற பெயர் இருக்கும், வேற எங்கும் அந்த பெயர் இருக்காதுன்னு சொல்லி பாபா சொன்னாங்க. அதன்படி தான் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாபாவுடைய ஆரம்ப காலத்தை நம்ம பார்க்குறோம்.
பாபாவுடைய காரியம் சிந்தி ஹைதராபாத்தில் ஆரம்பமானது. ஆக உங்களுக்கு தெரியும், பாபாவுடைய வீட்டில், பிரம்ம பாபா வீட்டில் ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த நேரம்தான் தாதா லேக்ராஜ் பிரம்ம பாபா திடீரென்று அவர் தன்னுடைய ரூமில் அமர்ந்து தனிமையில் இருந்தார். அப்பொழுது முதன் முதலாக பிரிஜேந்திரா தாதி தான் பாபாவுடைய அவதாரம், ஸ்ரீ பாபாவுடைய அவதாரம் பிரம்மாவுடைய சரீரத்தில் வந்ததை முத முதல்ல தாதி பிரிஜேந்திரா தான் பார்த்தாங்க. அதே நேரத்தில் பாபா சாட்சாத்காரம் கிடைத்த பிறகு பனாரஸ் சிட்டிக்கு போய் ரெண்டு மாதம் தங்கியிருந்தாங்க. அதுக்கு பிறகு திரும்பவும் ஹைதராபாத் சிந்தி வந்து சேர்ந்தாங்க. பாபாவுடைய வீட்டுக்கு பெயர் யசோதா பவன் என்று பெயர். பாபா சத்சங்கத்தை அந்த இடத்துல தான் ஆரம்பித்தாங்க. மேலே ஒரு ரூமில் வந்து முதன் முதலாக பாபா சத்சங்கத்தை ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் கொஞ்சம் அதிகமாகும்போது ரெண்டாவது ரூமையும் சேர்த்து விரிவுபடுத்தினாங்க. அதுக்கப்புறமும் குழந்தைகள் அதிகமான பிறகு மூணு ரூமையும் ஒன்றாக்கி ஒரு பெரிய இடமாக வகுப்புக்காக பாபா ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமும் குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகமான காரணத்தினால பாபா தன்னுடைய வீட்டுக்கு கீழே காம்பவுண்டில் வச்சு குழந்தைகளுக்கு சந்திப்பு செய்தார், வகுப்பு நடத்தினார். தாதி பிரகாஷ்மணி அவர்கள் முதன் முதலாக பாபாவுடைய வீட்டுக்கு நுழையும் போது கூட பிரம்ம பாபா காம்பவுண்டில் வச்சு தான் முரளி சொல்லி கொண்டிருந்தார். பிறகு அங்கு இட பற்றாக்குறை காரணமாக பாபா கராச்சியில் கிளிப்டன்கிற இடத்துக்கு ஒரு வாடகை கட்டிடத்தை எடுத்தார். அங்கு ஒரு நாலஞ்சு கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்தாங்க பாபா. அதில் தனித்தனியாக சகோதரர்கள் சகோதரிகள் தனித்தனி இடங்களில் தங்கினாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா ஹிந்துஸ்தான் பாகிஸ்தான் யுத்தம் ஏற்பட்டது, பிரிவினை ஏற்பட்டது. பிரம்ம பாபாவுக்கு லௌகீக ரிலேஷன்ஸ் இந்தியாவில் இருந்தாங்க. அவங்க கூட பல பேர் வந்து பாபாவை இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லி அவங்கவுங்க இடத்துக்கு ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க. ஆக பாபா முரளியில் கூட என்ன சொல்கிறாங்க, பாண்டவர்கள் கடைசியில் மலை மீது ஏறி சென்றார்கள், ஏறி சென்று அப்படியே உருகி மறைந்து விட்டார்கள் என்று முரளிக்குள்ள நம்ம பார்க்குறோம். இது பாண்டவர்களின் அடையாள சின்னம். அப்போ பாபா கூட என்ன தோணினது, நமக்கு அடுத்து நம்முடைய காரியங்கள் மலை மேலே இருக்கக்கூடிய இடத்துல தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி பாபா விருப்பப்பட்டார். அதே நேரத்தில் மன்மோகினி தீதி அவங்களுக்கு வந்து பாம்பேல நிறைய சொந்தக்காரங்க இருந்தாங்க.
பாபா பிரம்மா பாபா மன்மோகினி தீதியை பாம்பே அனுப்பி வச்சாங்க. அதில் முக்கியமான அவங்களுடைய சித்தப்பா பாம்பேல இருந்தாங்க. மன்மோகினி தீதி பாம்பேல போய் தங்கி பல இடங்களை போய் பார்த்தாங்க. பல இடங்களை பார்த்தா கூட அவங்களுக்கு திருப்தியாக இல்லை. அப்போ தீதியினுடைய சித்தப்பாவுக்கு ஒரு குரு இருந்தார், கங்கேஸ்வர் குருன்னு சொல்லி. அவர் சொன்னார், எனக்கு வந்து மவுண்ட் அபுல ஒரு ஆசிரமம் இருக்குது, அந்த மவுண்ட் அபு இடம் ரொம்ப நல்லா இருக்கும், அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொன்னார். உடனே தீதி சரின்னு சொல்லிட்டு மறுநாள் தன்னுடைய சித்தப்பா அந்த குருஜி அவங்களோட சேர்ந்து மவுண்ட் அபு போய் சேர்ந்தாங்க. மவுண்ட் அபு போன உடனே தீதிக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வு ஏற்பட்டது. நம்ம இதே இடத்துக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த இடம், அந்த சூழ்நிலை, அந்த மலைப்பகுதி தீதிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ ஒரு நாள் தங்கியிருந்து மறுநாள் ஏதாவது வாடகை கட்டடம் கிடைக்குமான்னு சொல்லி அங்கே போய் பார்த்தாங்க. அப்பொழுது பிரிட்ஜு கோட்டிங்கிற அந்த இடத்துல ஒரு வாடகைக்கு இடம் இருந்தது. அப்போ புரோக்கர் மூலமாக அந்த ஓனர்கிட்ட கேட்டு விவரங்கள்லாம் சேகரித்தாங்க. உடனே மன்மோகினி தீதி பிரம்ம பாபாவுக்கு டெலிகிராம் கொடுத்தாங்க. பாபா, மவுண்ட் அபுங்கிற இடம் நல்லா இருக்குது, இங்கே தில்வாடா கோவில் இருக்குது, இங்கே சூழ்நிலை நல்லா இருக்குது, இங்கே ஒரு இடம் கிடச்சிருக்கு அப்படி சொல்லி தீதி வந்து செய்தி அனுப்பினாங்க, டெலிகிராம் அனுப்பினாங்க. உடனே பாபா தாதா விஸ்வ கிஷோர் அவர்களை மவுண்ட் அபு அனுப்பி வச்சு அந்த இடத்தை வந்து முடிவு செய்கிறதுக்காக அனுப்பி வச்சாங்க. ஆக தாதா விஸ்வ கிஷோர் அவர்கள் அந்த இடத்தை முடிவு செய்தார்கள். பிறகு கராச்சியிலிருந்து ஸ்டீமர் புக் செய்யப்பட்டு குழந்தைகள், பாபா எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். கராச்சியிலிருந்து ஓக்கா வந்து பிறகு அங்கிருந்து அபு ரோடு வந்தார்கள். குழந்தைகள் யஜ்யத்தினுடைய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு மதுபன் வந்து சேர்ந்து பிரிட்ஜு கோட்டையில் வந்தடைந்தார்கள். பாபாவுடைய காரியங்கள் அங்கு ஆரம்பமானது. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், யஜ்யத்தினுடைய ரொம்ப நெருக்கடியான பெக்கரி பாட் என்று சொல்லக்கூடிய அந்த காலம் பிரிட்ஜி கோட்டையில் இருந்த பொழுது நடந்தது. அதன் பிறகு அங்கு இடப்பற்றாக்குறை காரணமாக மவுண்ட் அபுவில் பரத்பூர் கோட்டையில் கோட்டா ஹவுஸ் அந்த இடத்தை வாடகைக்கு எடுத்தார்கள். அந்த இடம் என்பது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அந்த இடத்துல பாபாவுடைய காரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது.
அப்பொழுது அரசாங்கத்திலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. என்னவென்றால், அந்த இடம் ராஜஸ்தான் முதலமைச்சர் கோடை காலத்தில் வந்து தங்குவார், அதற்காக அந்த இடத்தை சரி செய்ய வேண்டியிருக்கிறது, உடனே காலி செய்யுங்கள் என்று கவர்மெண்ட் சார்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. உடனே பாபா வேறு இடத்தை பார்ப்பதற்காக எல்லா குழந்தைகளிடம் சொல்லி வைத்தார்கள். ஆனால் நமக்கு ஏற்ற அளவுக்கு அங்கு உடனே இடம் கிடைக்கல. உடனே அங்கு அமைச்சர், ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு அமைச்சர் மோகன்லால் சுகாதியா அமைச்சராக இருந்தார். அவர் நோட்டீஸ் அனுப்பிட்டார், இன்னும் ரெண்டு நாளில் நீங்கள் வந்து இடத்த காலி பண்ணணும்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிட்டார். உடனே பாபா என்ன செய்தார் என்றால், பாபாவுடைய ஞானத்தில் அறிமுகமான ஹீராலால் ஜலானி அவர்கள் பாட்னாவில் இருந்தார். அவர் பாபாவுக்கு நெருங்கிய சம்மதத்தில் இருந்தார். அப்போ ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தாங்க. அவரும் பாட்னாவை சேர்ந்தவர் தான். அப்போ பாபா என்ன சொன்னார், தாதா விஸ்வகிஷோரை வந்து டெல்லிக்கு அனுப்பி வச்சார். டெல்லியில் போய் ஹீராலால் ஜலானியும் தாதா விஸ்வகிஷோரும் டெல்லிக்கு போனாங்க. அந்த ராஜேந்திர பிரசாத் வந்து ஹீராலால் ஜலானிக்கு வந்து நெருங்கிய நண்பர். அப்போ ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாடி போய் நின்னாங்க. அப்போ செக்யூரிட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்களா கேட்டார். உடனே ஜலானி சொன்னார், அந்த ராஜேந்திர பிரசாத் வந்து எனக்கு நல்ல நண்பர், ஜனாதிபதி வந்து எனக்கு நல்ல நண்பர், என்னை பற்றி தெரியும்னு சொன்னார். அப்போ உங்களுக்கு நண்பராக அவர் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ வந்து அவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கார், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னார். அந்த நேரம் பார்த்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் காலை உணவு சாப்பிட்றதுக்காக வெளியே வந்து அந்த பக்கம் போயிட்டு இருந்தார். உடனே தன்னுடைய நண்பரான ஜலானியை பார்த்த உடனே வா வா வான்னு உள்ளே கூப்பிட்டுட்டார். ஜனாதிபதி கூப்பிட்ட பிறகு செக்யூரிட்டி என்ன செய்ய முடியும், சரின்ட்டு உள்ளே போனார். விஸ்வகிஷோர் தாதா அந்த ஹீராலால் ஜலானி சேர்ந்து போனாங்க. அப்போ ராஜேந்திர பிரசாத் அவர்கள் காலை உணவு சாப்பிடுங்க என் கூட அப்படின்னு சொன்னார். அப்புறம் உட்காந்து பேசினாங்க. அப்போ என்ன சமாச்சாரம்னு கேட்டார். ஜலானி சகோதரர் சொன்னார், இந்த மாதிரி மவுண்டபிள் வந்து ஆசிரமம் நடந்துட்டுருக்கு, அந்த இடத்துக்கு வந்து சிஎம் தங்குற இடமா மாற்ற போகிறாங்க.
அதனால் உடனே வந்து ஆசிரமத்தை வந்து காலி பண்ண சொல்கிறாங்கன்னு சொன்னார். நீங்கள் தயவு செய்து ஒரு ரெண்டு மாதம் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, உடனே என்ன செஞ்சார் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தன்னுடைய லெட்டர் பேடில் எழுதி சைன் பண்ணி அந்த ராஜஸ்தான் அமைச்சருக்கு கடிதம் கொடுத்துட்டார். உடனே அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு போய் ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் இந்த மினிஸ்டருடைய பங்களாவுக்கு போனாங்க. அவர் வந்து இவங்க எப்படா காலி பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்ப காத்துட்டு இருந்தார். உடனே இவர் தாதா விஸ்வகிஷோர் போனோன்னா சொன்னார், உங்களுக்கு தான் வந்து டைம் முடிய போகுதே, ஏன் காலி பண்ணலை உடனே கேட்க ஆரம்பிச்சார். உடனே சொன்னார், இந்த ஒரு லெட்டர் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம், இதை முதல்ல படிங்க, படிச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி. உடனே லெட்டரை பிரித்து பார்த்தேன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஜனாதிபதி வந்து ரெண்டு மாதம் எக்ஸ்டென்ஷனுக்காக சிபாரிசு பண்ணி கடிதம் கொடுத்துருக்காருன்னு சொன்ன உடனே அவர் ஒன்றும் செய்ய முடியல. உடனே சரின்னு சொன்னார். அப்போ அந்த மாதிரி வந்து ரெண்டு மாதம் காலம் முடிகிற கட்டம் வந்தது. உடனே அந்த அரசாங்கத்திற்கான கட்டடத்தை கட்டாயம் காலி பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. பாபா திரும்பவும் இடத்தை பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்போ பார்க்கும்போது பொக்ரான் ஹவுஸ்ன்னு ஒரு இடம் இருந்தது. அதாவது இப்போ பாண்டவபவன் இருக்கக்கூடிய இடம்தான் பொக்ரான் ஹவுஸ். பொக்ரான் ராஜா இருந்தார். அவருடைய அந்த பழைய இடம்தான் வந்து அந்த பொக்ரான் ஹவுஸ். உடனே பாபா சில பேர் வச்சு அந்த இடத்த வாங்கிறதுக்கான முயற்சி செஞ்சாங்க. அப்போ பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்ச உடனே அந்த இடம் பதினெட்டாயிரம் என்று முடிவுக்கு வந்தது. உடனே பாபா பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த இடத்த வாங்கினாங்க. அந்த இடம் தாதா விஸ்வகிஷோர் அவர்கள் பெயரில் தான் பதிவானது. இதுக்கு மத்தியில் அந்த பொக்ரான் ஹவுஸுடைய ராஜா அவருடைய மகன் பாம்பேலிருந்து வந்தார். இந்த இடம் எங்களுடைய பூர்வீக சொத்து, இந்த இடத்துல எனக்கும் பங்கு இருக்கு, எனக்கும் பதினெட்டாயிரம் வேணும்னு சொல்லி கேட்டார். மேலும் கோர்ட்டில் வழக்கு போட்டார். அந்த வழக்கு ரெண்டு வருஷம் நடந்தது. அதன் பிறகு தீர்ப்பானது, அந்த நீதிபதி நல்ல மனிதர், மூவாயிரம் ரூபா கூடுதலாக கொடுக்கணும்னு சொன்னார். இப்போ பதினெட்டாயிரம் ப்ளஸ் மூவாயிரம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு அந்த பாண்டபவன் இடம் கிடைச்சது. அதுக்கப்புறம் அங்கே யக்ஞம் வந்து தயாரானது. ஆனால் ஆரம்பத்தில் அந்த இடத்த வந்து பக்கத்தில் குதிரை கு தண்ணி குடிக்கிறதுக்காக இடமா தான் இருந்தது. நிறைய தாதிகள் வந்து அப்போ சகோதரிகள், சின்ன சகோதரிகள் அவங்களாம் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப யோசித்தாங்க. அந்த இடம் வந்து பொதுவாக பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துக்கு போனாங்க. தாதி கூட சொல்லுவாங்க, நாங்கள் வந்து மனசே இல்லாமல் சில பேர் கண்ணீர் விட்டுக்கிட்டே தான் அந்த இடத்துக்கு போனோம், பிடிக்காமல் போனோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே தங்கியிருந்து சேவை ஆரம்பமானது. அதுக்கப்புறம் வளர்ச்சி அடைந்தது. இந்த மாதிரி பாண்டவ பவன் உருவானது. ஆனால் நான் தாதிக்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக விவாதம் செய்வேன். உங்களுக்கு தான் பிடிக்கவே இல்லையே இந்த பாண்டவ பவன் ஆரம்பத்தில் இந்த இடம், நீங்கள் வேணால் வேறு இடத்துக்கு போங்க, பாண்டவ பவனில் பாண்டவர்கள் தான் இருக்கணும், சக்திகள் எப்படி இருக்க முடியும் அப்படிலாம் நான் ரொம்ப தமாஷா நான் கேட்பேன். ஆனால் இப்போ யாருக்குமே அந்த பாண்டவ பவனை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே கிடையாது. அந்த மாதிரி இடம் தயாராக இருக்கிறது. அதே நேரம் அந்த பாண்டவ பவன் சொல்லும் பொழுது அந்த இடத்தினுடைய சூழ்நிலை, என்ன அலைகள் எல்லாரையும் ரொம்ப ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஞானசரோவர் தயாரானது, சாந்திவன் தயாரானது. நான் பாபா கிட்டே ரொம்ப அன்பாக கேட்பேன், பாபா இன்னும் ஹெட் ஆஃபீஸாக வந்து பாண்டவ பவன் தான் இருக்கணுமா அப்படின்னு நான் கேட்பேன். சாந்திவன் தானே எல்லா காரியமும் நடக்குது அப்படின்னு சொன்னேன். ஆனால் பாபா என்ன சொன்னார், பாண்டவ பவன் தான் எப்போவுமே ஹெட் ஆஃபீஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாபா சொன்னாங்க. அப்போ பாபாவுக்கும் பிடித்தமானதாக, தாதிகளுக்கும் பிடித்தமானதாக, நம்ம எல்லாருக்கும் பிடித்தமானவங்களாக, இன்னும் வரக்கூடியவங்களுக்கும் பிடித்தமானதாக அந்த பாண்டவ பவன் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதே நேரம் மவுண்ட் அபு என்று சொல்லும் பொழுது, மவுண்ட் அபு பற்றி சொல்லும் பொழுது அபு என்றால் என்னென்ன, அபு என்றால் பரமாத்மா என்று ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப மவுண்ட் அபு என்றால் பரமாத்மா வந்திருக்கக்கூடிய மலை. அந்த இடமும் ரொம்ப பொருத்தமா இருக்கு. ஏன்னா இடத்தை பொறுத்து மனிதர்களுடைய மதிப்பு அதிகமாகும், மனிதர்களை பொறுத்து அந்த இடத்தினுடைய மதிப்பும் அதிகமாகும். இப்போ பாபா வாழ்ந்த காரணத்தினால மவுண்ட் அபுக்கு இன்னும் மகத்துவம் அதிகமானது. அதே நேரம் நம்முடைய நினைவார்த்தமான கோவில் தில்வாடா கோவில் கூட அங்கே அமைஞ்சிருக்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு பொருத்தமான இடமாக அமைஞ்சிருக்கு. பாபா எல்லாமே வந்து திரிகாலதரிசியாக இருந்து சரியாக செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போ நான் டெய்லி கிளாஸ்க்கு போவேன் மும்பையில் காமதேவி சென்டரில். அப்போ ஒரு தடவை பாபா சந்திக்கும்போது பாபா சொன்னாங்க, ஒரு சிஸ்டரை கூப்பிட்டு இவருக்கு வந்து முரளி வீட்டுக்கு அனுப்பிடுங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், டெய்லி நான் கிளாஸ் போயிட்டுருக்கேனே, எனக்கு எதுக்கு முரளியை வீட்டுக்கு அனுப்ப போகிறீங்க? நான் என்ன நினச்சேன், ஏன் போஸ்ட் பண்ணணும், கொரியர் பண்ணணும், தபால் அனுப்பணும், பணம் வேஸ்ட் தானே சொன்னேன்.
இப்போ பாபா என்ன சொன்னார், இன்னும் நாலாவது நாளாக நீ ரொம்ப பிஸியாயிருவ சேவையில், சென்டருக்கு கூட வர முடியாது அப்படின்னு பாபா சொன்னாங்க. அந்த நேரம் வந்தது. நான் ரொம்ப பிஸியானேன், சேவைக்கு சேவையில் பிஸியாக இருந்தேன், சென்டருக்கு கூட போக முடியல. இப்போ பாபா எல்லாமே தெரிஞ்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரம் பாருங்க, சாந்திவன் பெரிய இடம் தயாரானது. சாந்திவனுக்கு சொல்லுவாங்க ஃபாரினர்ஸ் ஃபாரஸ்ட் ஆஃப் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபாரஸ்ட் ஆஃப் பீஸ், அமைதி கிடைக்கக்கூடிய பெரிய வனம்னு சொல்லி. நான் உங்கள்கிட்ட என்ன சொல்வேன், நீங்கள் இந்த பெயர் சரியானது கிடையாது. சாந்திவன் என்றால் என்ன? சாந்தி ஒன், உலகத்திலேயே முதல் தரமான அமைதி இங்கே தான் கிடைக்க போகுது. அந்த மாதிரி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆக இவ்வாறு பாபா குழந்தைகளுக்காக பெரிய பெரிய இடங்கள் தயார் செஞ்சால் கூட குழந்தைகள் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், பாபா கடைசி காலம் வரைக்கும் ரொம்ப எளிமையாக தான் இருந்தார். பாபாவுடைய ரூமில் வந்து ஃபேன் கூட கிடையாது. குழந்தைகள் ஒரு முறை வந்து பாபாவுடைய ரூமில் வந்து ஃபேன் போட்டாங்க. பாபா சொன்னாங்க, எனக்கு எதுக்கு ஃபேன், வயசான எனக்கு. சின்ன சின்ன குழந்தைகள் வருவாங்க, வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க, அவங்களுக்கு போய் அந்த ஃபேன் பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க பாபா. பாபா கடைசி வரைக்கும் ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க பிரம்மா பாபா. பாபாவுடைய பாத்ரூம் கூட ரொம்ப சாதாரணமாக இருந்தது. அதுக்கு மேலே கூரை கிடையாது. பாத்ரூம் கூட ஓப்பனாக தான் இருந்தது. பாபா அதை சாதாரணமாக தான் பயன்படுத்தினாங்க. பாபாவுடைய டைனிங் டேபிள் கூட ரொம்ப சின்ன சாதாரணமாக இருந்தது. நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. பாபா வந்து ஒரு ஸ்டீல் டேபிள், கீழே ரெண்டு ட்ரம் இருக்கும், ரெண்டு சேர் இருக்கும். அதை தான் பாபா டைனிங் டேபிளாக பயன்படுத்தினாங்க. பாபா எல்லாருக்காகவும் எல்லாம் கொடுத்தா கூட பாபா கடைசி வரைக்கும் வந்து ரொம்ப எளிமையாக தான் இருந்தாங்க. அதே நேரம் தாதி கிட்ட, ஜானகி தாதிகிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, ஃபாரினர்ஸ் கேட்பாங்க, பாரதவாசிகள் கேட்பாங்க, ஏன் மவுண்ட் அபுவை தலைமையிடமாக செலக்ட் பண்ணினீங்கன்னு சொல்லி. தாதி அடிக்கடி தான் சொல்லுவாங்க. ஆக இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆன்மீக சக்தி நிறைந்த இடம். அதே நேரத்தில் இதில் வந்து நம்ம எல்லாருடைய நினைவார்த்தமான தில்வாடா கோவில் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த இடம் ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்து சேவை செய்து சொல்லி தாதியும் அடிக்கடி இந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஆக பாபாவுடைய மனநிலை எல்லாத்துலேயும் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. இப்போ சில நேரங்கள் வந்து நான் சொல்லுவேன் பாபா கிட்ட, பாபா ராஜயோகா பவன் சொல்லி பொதுவாக எல்லாருக்குமே வச்சிடலாமே அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு பாபா என்ன சொன்னாங்க, உன்னுடைய பார்வை என்னுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. பாபாவுடைய பார்வை மனநிலை எல்லாமே எல்லைக்கு அப்பாற்பட்டது. அதனால தான் பாபா என்ன சொல்லுவாங்க, ராஜயோகா பவன் எல்லா இடத்துக்கும் வச்சா எப்படி நம்ம வந்து அடையாளம் காண்பது? கல்கத்தா ராஜயோக பவன் குழந்தைகள் வாங்க, பாம்பே ராஜயோக பவன் குழந்தைகள் வாங்க, பஞ்சாப் ராஜயோக பவன் குழந்தைகள் வாங்கன்னு தனித்தனியாக கூப்பிடலாமா? நல்லா இருக்காது. எப்படி ஒரு வீட்டில் ஒரு அப்பாவுக்கு நாலஞ்சு குழந்தைகள் இருந்தால் நாலஞ்சு குழந்தைக்கும் ஒரே பேர் வைக்க மாட்டாங்க. குழந்தைகள் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், ஆனால் பெயர் வேறு வேறு தான் வைப்பாங்க. அதில் பாபாவுக்கு கூட வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு பெயர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பரந்த மனசு வந்து பாபாவுக்கு இருந்தது. அதே நேரம் பாபாவோட யஜ்யம் பாண்டவன் வந்தபோது ரொம்ப பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து பல விஷயங்களை கடந்து பெக்கரி பாட் பிரிட்ஜி கோட்டில் பெக்கரி பாட் இருந்தது, அதெல்லாம் கடந்து பாண்டவபவன் வந்தாங்க. பாண்டவபவன் வந்த பிறகு பாபாவோட யஜ்யத்தினுடைய வளர்ச்சி அபாரமாக இருந்தது. எந்த விதமான தடைகள் நெருக்கடி என்பதே வரல. இவ்வாறு பாண்டவபவன் வந்து தயாரானது. பாண்டவபவனை பற்றி கூட பாபா நிறைய முரளியில் வர்ணனை செய்கிறாங்க. அந்த நாலு தாமத்துக்கான மகத்துவத்தை பாபா சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக பாபாவுடைய குடில், பாபாவுடைய ரூம், சாந்தி ஸ்தம்பம், ஹிஸ்ட்ரி ஹால், இந்த நான்குக்கும் ரொம்ப மகத்துவம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது பாபாவுடைய குடிலுக்கும் அந்த மெடிடேஷன் ஹால் ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த தூரத்தில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சக்தியுடைய ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே வந்தவங்களும் சொல்கிறாங்க, இப்போ வரவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல இருக்கு. காரணம் பாபா மற்றும் அந்த இடம், அதே நேரத்தில் பாபாவுடைய சக்தின்னு சொல்லலாம். இவ்வாறு பாபா சொல்லும்போது அந்த நான்கு தாமத்தை பற்றி முரளியில் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆக ஓம் சாந்தி பவன் தயாரானது. அதுக்கு பிறகு ஞானசர்வர், அதற்கு பிறகு விஸ்தாரமான சாந்திவன் தயாராக இருக்கிறது. இவ்வாறு பல வகையில் வந்து பாபாவுடைய யஜ்யம் வளர்ச்சி மேலே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் வெளிநாட்டு குழந்தைகள் கூட பாண்டவனில் தங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அங்கே இடம் கிடைச்சா நமக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இடம் சாதாரணமாக இருந்தால் கூட அங்கே தங்குறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி இடத்தினுடைய சூழ்நிலை எல்லாரையுமே ஈர்த்து கொண்டிருக்கிறது. ஆக இவ்வாறு பாபாவுடைய யஜ்யம் என்பது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களை கடந்து வெற்றி மேலே வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. பாபாவுடைய காரியம் ஆரம்பமானது சிந்தி ஹைதராபாத், அதுக்கப்புறம் அங்கேருந்து கராச்சியில் விஸ்தாரமடைந்து அதன் பிறகு மவுண்ட் அபு வந்து உலக அளவில் பாபாவுடைய காரியங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆக இந்த மாதிரி பாண்டவ பவன் பாபாவுடைய யஜ்ஞத்தினுடைய வரலாறை பற்றி உங்கள்கிட்ட சொன்னால நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், ஓம் சாந்தி.